என்னடா இது நம்ம தோரம்ல ஜூம் பண்ணி காமிக்காம பார்க்காதீங்க. நம்ம விற்க போகிற வீடோட மாடியிலேருந்து தோரம்ல கரெக்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? நம்ம இப்போ விற்க போகிற வீடு 5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இருக்குது. நமக்கு வீட்டுக்குள்ளே 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. இப்போ கட்டின புது வீடு, சரிங்களா? இந்த இடத்த சுற்றி பாருங்க, ஃபுல்லாமே தேக்கு மரம் தான். உங்களுக்கு வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன். வேணுங்கன்னா சீக்கிரம் வாங்க. மொத்த ரேட்டு 27 லட்சம் தான். அதில் உங்களுக்கு 25 லட்சம் நம்ம ஃபுல் ஃபுல் லோனே போட்டு வந்துடுவோம், சரிங்களா? எனக்கு எடுக்கணும்னு சொன்னால் வீடு வாங்க ஆசை இருக்கும், சீக்கிரம் வாங்க. இங்கே வீட்டு வழிப்பாதைங்க, 25 வழிப்பாதை. நம்ம வீடு இல்லை, இது பக்கத்தில் இருக்க எல்லா இடத்துக்கும் 25 வழிப்பாதை. வழிப்பாதை பிரச்சனையே கிடையாது. சீக்கிரம் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான ரேட் பண்ணி தரோம். வழக்கம் போல் இங்கே இருங்க, நம்ம வீட்டுக்கு வெளியே படிக்கட்டு போட்டாச்சு, சரிங்களா? நீங்கள் மேலே ரூம் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். வாங்க, உங்க வீட்டுக்கு ஃபுல்லாக அனுப்புறேன். வீட்டுக்கு உள்ளே வந்தோடனே நல்ல ஒரு பெரிய ஹால். இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹால். உங்களுக்கு டிவி வைக்கிறதுக்கு செல்ஃபு கில்ஃபு எல்லாம் போட்டு வீடு அவங்க நீட்டாக கிட்டத்தட்ட புது வீடு, சரிங்களா? வாங்க உள்ள காமிக்கிறேன். நல்லா பாருங்க, சிம்பிளா நல்லா பெரிய ஒரு கிச்சனு. நம்ம வீட்டுக்கு பின்வாசல இருக்கு. பாருங்க, வீட்டுக்கு பின்வாசல்ல இருக்கு. நம்ம பார்க்க வேண்டிய வீடுன்னா உங்களுக்கு 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இந்த மாதிரி ஷேப்ல இருக்கு. உங்களுக்கு கிளி பாயிண்ட்ல வீடு இருக்கு. இங்க பாருங்க.